ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் மாதம், இந்த புத்தாண்டினுடைய தொடக்கம் முதல் மாதம் ஆங்கில மாதம், கடகம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்களை எல்லாம் கொண்டு வர இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மாதத்தினுடைய ஆரம்பத்துல ஆறாம் இடத்துல சுக்கிரன், புதன், சூரியன், செவ்வாய் அமர்ந்திருக்கிறார்கள். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பார்க்கிறார். குருவினுடைய இருப்பும் அவருடைய தொடர்பும் சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். நான்கு ஆறாம் இடங்களை குரு பார்த்து கொண்டு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களையும் வலுப்படுத்துகிறார். அதாவது கடகராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கிறார் குருவின் பார்வையில, எந்த அசுபமும் இல்லை. இரண்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்துல அதாவது அஷ்டம சனி பகவான் அப்படியே விலகி எட்டாம் இடத்திலிருந்து விலகி ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த அமைப்புகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அளவில் சுக்கிர பகவான் மகரத்திலே வந்து அமர்ந்து நேரடியாக ராசியை பார்க்க போகிறார். பதினான்காம் தேதி அளவில் உங்களுடைய இரண்டாம் அதிபதி அதாவது சூரிய பகவான் ஆத்மகாரகர் மகரத்திலே சென்று வந்து அமர்ந்து ராசியை பார்க்க போகிறார். மகர சங்கராந்தி அதாவது உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம், தை மாதம் ஆரம்பம். தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி இந்த ஆறு மாதங்களும் சூரியன் அப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து வருவார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல ஆன்மீக விடயங்களில் ஈடுபடுகிற போது இரண்டு மூன்று மடங்கு நன்மைகளை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள முடியும். மாதத்தினுடைய அடுத்த நடுப்பகுதியில் அடுத்தடுத்த நாட்கள் ஒரு பதினஞ்சு பதினாறாம் தேதி அளவில் புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் ஏழாம் இடத்திலே வந்து அமர்ந்து விடுவார்கள். அதாவது மாதத்தினுடைய முற்பாதியில ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். மாதத்தினுடைய பிற்பாதியில ஏழாம் இடத்துல சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் எல்லோருமே அமரப் போகிறார்கள். உண்மையில சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்திலேயே எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. ஆறாம் இடம் வலுவாக இருக்கிற போது என்னங்க நடக்கும்? சுப கடன்கள் கிடைக்கும். அடிப்படையான நன்மை. வேலை இல்லை ஐயா, ஒரு நல்ல வேலை கிடைக்குமா? இந்த வேலையை இப்ப நான் மாற்றிக் கொள்ளலாமா? புதிய ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணலாமா? தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதாவது ஆறாம் இடம் என்று சொல்கிறது உங்களுடைய வேலை ஸ்தானம். நிச்சயமாக சொல்கிறேன், ஒரு நல்ல வேலை இல்லை என்று சொல்லி வேலைக்காக காத்து கொண்டிருப்ப இருப்பவர்கள், அதாவது இந்த மண்ணில் இருந்தாலும் பிறந்த மண்ணில் இருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்தாலும் வேலை நீங்கள் இருக்கிற இடங்களிலே நல்லபடியாக கிடைக்கும். வருமானத்துக்கு மாதம் முழுக்க எந்த குறையும் இல்லை. அதாவது பன்னெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருந்தாலே வருமானத்துக்கு ஒரு தடையுமே இல்லைங்க. பன்னெண்டாம் இடத்துல குரு அமர்ந்திருந்தால் என்ன பலன்? சுப விரயங்கள் அந்த குரு அங்கே இருக்கிற வரைக்கும் நடக்க போகிறது. சுப விரயங்கள் இருக்க வேண்டும் என்றால் பணம் வர வேண்டுமே. நிச்சயமாக சொல்கிறேன், மாதம் முழுவதும் நிச்சயமாக பொருளாதாரத்துல எந்த சிக்கல்களும் அசௌகரியங்களும் இல்லை. நல்லபடியா பண வரவு இருக்கிறது, நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கிறது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குருநாதர் நான்காம் இடத்தை பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், சரியான காலம் கரெக்டா பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் கடகராசிக்காரர்கள்.
நிலையான சொத்துகள், வண்டி வாகனம், வீடு, விலை உயர்ந்த அமைப்புகள் ஏதாவது நீங்கள் வாங்க இருந்தால் இப்போதுதான் வாங்குவதற்கு சரியான காலம். எப்படியும் செலவு இருக்க போகிறது, அது சுப செலவுகளா இருக்க போகிறது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற ஒரு நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தை பார்க்கிறார். நான்காம் இடம் என்ன இடம்? வண்டி வாகனம், வீடு வாசல். அதாவது வீடு வாங்க முடியும், நிலம் வாங்க முடியும், வண்டி வாங்க முடியும். இவை எல்லாமே லோன் வாங்கி வாங்குவதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. சுப கடன்கள் வாங்கி கல்வி கடன், வியாபார கடன், வாகன கடன், வீட்டு கடன் எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கடன் வாங்கி நல்லபடியாக நிலையான சொத்துகள் வாங்கலாம். அந்த கடன்களை கட்டி தீர்ப்பதற்கான வருமானம் தரக்கூடிய அமைப்புகள்ல வேலையும் நல்லபடியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உண்மையில சொல்றேன், எந்த தீங்கும் சொல்ல முடியவில்லை. மாதத்தினுடைய முற்பாதியில ஒரு முதல் ரெண்டு வாரத்துல உங்களுடைய உழைப்பு எல்லாவற்றையும் எஃபர்ட் எஃபர்ட் போட்டு மாதத்தினுடைய பிற்பாதியில நன்மைகளை அப்படியே அறுவடை செய்து கொள்ளலாம். சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மாணவர்கள் மாதம் முழுவதுமே வித்யாகாரகன் புதன் குறிச்சுக்குற தொடர்போடு இருக்கிறார். மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மங்கள யோகத்தில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், ஏழாம் இடத்திலே நான்கு கிரகங்கள் வந்து நேரடியாக வந்து ராசியை பார்க்கிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், பருத்தி புடவையாய் காய்க்கும். மாதத்தினுடைய முற்பாதியில நீங்கள் நல்ல முயற்சிகளை எடுத்து மாதத்தினுடைய பிற்பாதியில எல்லா நன்மைகளையும் அறுவடை செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான காலமாக இருக்கிறது. அவரவர் வயது வாழ்க்கைக்கேற்ப சுப கடன்கள் கிடைக்கும். சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சுப செலவுகள் எப்படியும் இருக்கிறது. ஒரு அன்னதானம் கொடுக்கலாம், கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உதவி செய்யலாம், ஏழை குழந்தைகளுடைய கல்விக்கு உதவி செய்யலாம். இப்போது மழையால வெள்ளத்தால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தன் தர்ம காரியங்களில் ஈடுபட முடியும். அதாவது உத்தராயண புண்ணிய காலத்துல தர்ம காரியங்கள்ல ஆன்மீக விடயங்களில் நீங்கள் ஈடுபடுகிற போது உங்களுடைய கெடு காலங்கள்ல எல்லா நன்மைகளும் நடக்கும். அதாவது தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும். உத்தராயண புண்ணிய காலத்துல நீங்கள் செய்யற தர்மங்கள் எல்லாமே, தான தர்மங்கள், தவம், யோகா, தியானம் எல்லாமே உங்களுக்கு ஆகாத பாதிப்பு தரக்கூடிய காலங்கள் நடக்கிற போது தெய்வம் போல வந்து நின்று உங்களை காக்குமே. சுப செலவுகள் செலவுகள் இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிலையான சொத்துகள் வாங்கலாம், ஒரு நகை வாங்கலாம், விலை உயர்ந்த கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், ஒரு காலி மனை வாங்கலாம். அதாவது நிலையான சொத்துக்களை வாங்கலாம், கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். எட்டு பன்னெண்டாம் இடம் சுபத்துவம், ஆறாம் இடம் எட்டாம் இடம் நல்லபடியாக குருவின் தொடர்பில் இருக்கிற போது கடன் நோய் எதிர்ப்புகளை அப்படியே நீங்கள் நாங்கள் விளக்க முடியும். அதாவது பழைய நாட்பட்ட கடன்களை அப்படியே கட்டி தீர்த்து விட முடியும். நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் பெயருக்கு ஏற்பட்ட களங்கம் எல்லாமே விடும். அதாவது எட்டாம் இடம் ஆறாம் இடம் என்று சொல்கிற போது கடன் நோய் எதிர்ப்புகள், ருணம் ரோகம் சத்துரு, அதாவது கூடாத அமைப்புகள் எல்லாமே அப்படியே விலக காத்திருக்கிறது. ஆறாம் இடம் சுபத்துவமாக வளர்ந்திருக்கிற போது உங்களுக்கு பிடிக்காதவர்களோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு பிடிக்காத இடத்துல பிடிக்காதவர்களோடு சேர்ந்து நீங்கள் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் நல்ல அனுபவங்களாக இருக்கும். உங்களுடைய கைதான் ஓங்கி இருக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிரியே நண்பனாக ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அல்லது எதிரியின் கொட்டம் அடங்கும், அல்லது எதிரியை அப்படியே விலகி சென்று விடுவார்கள். எதிர்ப்பால எந்த தீங்குகளும் இல்லை. கடன் நோய் எதிர்ப்புகள் இருந்தாலும் உங்கள் கட்டுக்குள் இருக்கும் என்று சொல்ல வருகிறேன். அதாவது எட்டு பன்னெண்டாம் இடங்கள் நல்ல சுபத்துவமாக இருக்கிறது. வெளிநாடு வெளிமாநில அமைப்புகள்ல என்னென்ன தடைகள் எல்லாம் இருந்ததோ தசாபுத்திகளின் அடிப்படையில எல்லாமே அப்படியே விலக போகிறது. வெளிநாடு செல்ல முடியும். அங்கே இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இருக்கிறது. குடி உரிமைக்காக காத்து கொண்டிருந்தவர்கள் குடியுரிமை தர கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி அமைப்புகளோடு நீங்கள் தொடர்பில் இருந்தால் நிச்சயமாக நல்ல வருமானத்தை நீங்கள் பார்ப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல கடகராசிக்காரர்களுக்கு என்னால் எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை. மாதத்தினுடைய முற்பாதியில திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தன லாபங்கள், பங்குச்சந்தை லாபம், உழைக்காமல் அடுத்தவருடைய பணம் வருவது, அதாவது எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத விதை விடயங்கள் நடந்து உங்களுக்கு மனம் மகிழ்ச்சி அடைய போகிறது. வாழ்க்கையினோட அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாதத்தினுடைய பிற்பாதியில கடைசி ரெண்டு வாரங்கள் நீங்கள் உழைப்பிற்கான அனைத்து ஊதியங்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். மாதத்தினுடைய முற்பாதியில முயற்சியை போட்டு முயற்சி செய்து மாதத்தினுடைய பிற்பாதியில நன்மைகளை அறுவடை செய்து கொள்ள முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் கடகராசிக்காரர்களுக்கு எல்லாமே நன்மைகளாக நடக்க காத்திருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்காரர்கள் ஒரே ஒப்பாரி, ஒரே அழுக, அதாவது அஷ்டமச்சனி படாத பாடு, அதாவது புனர்பூச நாலாம் மாதம் ஆயில்யம் பூச நட்சத்திரக்காரர்களை உண்டு இல்லை என்று செய்துவிட்டு போய்விட்டது. உண்மையில சொல்றேன், போதுமடா சாமி என்ற அளவுக்கு செய்துவிட்டு போய்விட்டது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. அஷ்டமத்தை நடக்கிற போது உடல் ஆரோக்கியம் என்றால் என்ன, கணவன் என்றால் என்ன, மனைவி என்றால் என்ன, செல்வம் என்றால் என்ன, சொந்த பந்தங்கள் என்றால் என்ன, வாழ்க்கை என்றால் என்ன என்பதை அனைத்தையும் பச்சையாக தோலுரித்து காட்டும். நிச்சயமா அதை நீங்க அந்த கெடுபலங்களை அனுபவித்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்ன இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். உடல் ஆரோக்கியம் ஏற்படும். வருமானத்துல ஒரு தட தங்கு தடையும் இல்லை. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெளிநாடு சென்று படிக்க முடியும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். திருமண தடைகள் அப்படியே நீங்குகிறது. உறவுகளுக்கும் உங்களுக்கும் இடையில் நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் உங்களுக்கு வரமாக வந்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாதத்தினுடைய முற்பாதியை விட பிற்பாதி நன்றாக இருக்கிறது. சூரிய பகவான் மகரத்துக்கு வந்து மகர சங்கராந்தியிலிருந்து உத்தராயண புண்ணிய காலம் நல்லபடியாக ஆரம்பிக்கிற போது உத்தராயண புண்ணிய காலத்துல அதாவது ஆன்மீக விடயங்களில் நீங்கள் ஈடுபடுகிற போது எல்லா நன்மைகளையும் வாங்கிக் கொள்ள முடியும். பஞ்சவடியிலே அமர்ந்து தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். ஐயா பஞ்சவடி என்றால் என்ன என்று நீங்கள் கேட்டால் ஐந்து மரங்கள் சேர்ந்து நிற்கக்கூடிய இடம். ஆலமரம், அரச மரம், வில்வ மரம், அசோக மரம், நெல்லி மரம். இந்த மரங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நின்றால் அந்த இடத்திலே அமர்ந்து நீங்கள் யோகா செய்வது, தியானம் செய்வது கைமேல எல்லா நல்ல பலன்களையும் கொண்டு வந்து தரும். தமிழர்களுக்கு, இந்துக்களுக்கு அதாவது அபிராமி அந்தாதி அற்புதமான வரமாக வந்திருக்கிறது. அபிராமி அபிராமி அந்தாதியை யாரெல்லாம் உத்தராயண புண்ணிய காலத்துல பாராயணம் செய்கிறீர்களோ, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதிகாலையில் எழுந்து உத்தராயண புண்ணிய காலங்கள்ல அபிராமி அந்தாதியை பாராயணம் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நல்லன எல்லாம் தரும், கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அதாவது அபிராமி அந்தாதியை உத்தராயண புண்ணிய காலத்துல பாராயணம் செய்யக்கூடியவர்களுக்கு எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையற் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தால் நாடி அர்ச்சித்த நாயகியாய் நின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கு அருள்வாய் காடனவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களை. அபிராமி அந்தாதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்து கடகராசிக்காரர்கள் பாராயணம் செய்து எல்லா நன்மைகளையும் நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் கடகம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.